ஆ, பக்கத்தில் நின்றுக்கோ. சப்பல். ஆ, வெள்ளரிக்காய். ம், வெரி குட். ஆ, ஓகே. ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணலாம். ஆ, சத்தமா. வெள்ளரிக்காய். சத்தமா சொல்லு. ஆ, கொடை. ஆ, தண்ணி. ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. எல்லாரும் பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. அடுத்த இடியோன் வா. இடியோன் பின்னாடி கனாமிகா நில்லு. ஃபாஸ்டா வா. இடியோன் ஜம்ப் பண்ணு. ம், சொல்லு, சத்தமா சொல்லு. ஆ, ஜம்ப் பண்ணு. தர்பூசணி. ஜம்ப் பண்ணு. ஆ, ஜம்ப் பண்ணு. அப்படியே சொல்லிக்கிட்டே ஜம்ப் பண்ணும். தண்ணி. ஓகே, அடுத்த ஒரு ஜம்ப் பண்ணு. உன்னை விட்டுட்டு போறான் பாரு. சரி போ. கனோமிகா வா. அடுத்தது அடுத்து கயரா போய் பின்னாடி நில்லு. கனோமிகா பின்னாடி. ஆ, very good. ஆ ஆ okay okay, போங்க. ஆ ஆ வெரி குட். எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. அடுத்த யாழ்மொழி வா. நிஞ்ச நிலஞ்சனா முடிஞ்சிச்சா? சொல்லு சொல்லுச்சே. ம், தர்பூசணி. ஆ, போ. நெக்ஸ்ட்டு. ஆ ம் ம் வெரி குட். தண்ணி ஜம்ப் பண்ணல நிலஞ்சனா? தண்ணிக்கு ஜம்ப் பண்ணு. ம், ஜம்ப் பண்ணு. ஏ ஜிரா வெளில போயிரா பாரு. தள்ளி போய் உட்காந்துக்கோ. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. கிருத்திகா வா அடுத்தது. ஆ, போ. சத்தமாக பேசிடாத நீனு. இங்கே பாரு, அது ஃபாஸ்ட்டாக வா சொல்லிக்கிட்டே. ஆ, வெள்ளரிக்காய் நெக்ஸ்ட்டு. ஆ ஆ வெரி குட். ஃபாஸ்ட்டாக போ. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சும்மா உட்காந்துருக்கவங்களா கிளாப் பண்ணு. ஆ, ஜம்ப் பண்ணு ஃபாஸ்டா. தர்பூசணி. என்னடா கொடைக்கெல்லாம். ம் ஆ அங்க பாரு, படத்தை பாரு. என்னைய பார்க்க கூடாது, அங்க பார்க்கணும்.
தண்ணி சொல்லு. ஆ, போ. நீ போட. புதி. ஏய்,
நெக்ஸ்ட்டு தர்பூசணி, கொடை,
கொடை தாண்டா.
ஆ த- தண்ணி. ம் எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.